எங்களை மாதிரி நாங்க கஷ்டப்படுறோம். எங்களை மாதிரி ஜென்ஸா இருக்கட்டும், லேடிஸா இருக்கட்டும், கேர்ள்ஸ், உமன்ஸ் யாரா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து திறமை உள்ளவங்களுக்கு கண்டிப்பா நீங்க வாய்ப்பு கொடுங்கன்னு நான் சொல்ல வரேன்.
ஒரு பொண்ணா சினிமால ஜெயிக்கிறது எவ்வளவு கஷ்டம்? ஒரு நான் வந்து எல்லாரையும் கேட்கல, ஒரு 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 உமனா சினிமால ஒரு ஜெயிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு, எவ்வளவோ நிறைய தவறான விஷயங்கள்லாம் கூட நடக்குதுன்ற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். அப்படின்ற போது அதெல்லாம் கடந்து ஒரு பெண்ணை ஜெயிக்கிறது எவ்வளவு கடினமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சினிமாவில வந்து பேக்ரவுண்ட்ல ஒண்ணு director, producer, co director, manager யாராவது ஒருத்தர் இன்ஃபுளுன்ஸ் வச்சா அவங்களுடைய ரெக்கமெண்ட் இருந்தா அவங்களுக்கு வந்து அது சீரியலா இருக்கட்டும் படமா இருக்கட்டும் டக்குன்னு ஒரு கேரக்டர் வந்துருது.
இருந்தா
ஆனா எதுவுமே இல்லைன்னா நம்ம 10 படி ஏறி 11வது படிக்கட்டுல ஒருத்தன் நம்மளை ஓகே பண்ணி செலக்ட் பண்ணுவான். டப்புன்னு தலையில ஒரு போர்டு போட்டு நம்ம மறுபடியும் கீழே தான் வந்து நிக்கிறோம். சோ வந்து ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு முன்னெல்லாம் வந்து ஐயோ சினிமாவா அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடிடுவாங்க சினிமாக்காரங்க. இன்னுமே சினிமாக்காரங்களுக்கு வீடு தர மாட்டாங்க சென்னையில. ஆனா இன்னமும் இருக்கு, இன்னமும் நான் வீடு தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன் நான் கண்டிப்பா.
இன்னும் அதெல்லாம் இருக்காக்கா? அப்படியா?
ஆனா அதே சேனல் அந்த வீட்டுக்காரங்க பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லா டிவியை திறந்தா சினிமா தான் பாக்குறாங்க. இருக்கிற வெறியில கல் எடுத்து போட்டுறாமான்னு தான் இருக்கே, என்ன பண்றது? அதாவது சினிமாக்காரங்க உங்களுக்கு வேணாம், ஆனா
ஆனா